Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்ட்டில் சுலபமாக செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பால் கடம்பு தாங்க. இது வாயில் போட்டோன்னே அப்படியே கரைஞ்சிரும். அப்படி ஒரு டேஸ்ட்டு, நல்லா ரிச் அண்ட் டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த பால் கடம்பு எப்படி செய்கிறது நம்ம பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். நான் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஆரோக்கியா பால் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு பால் பவுட்ரு தேவைப்படுது. நான் மூணு பாக்கெட் எடுத்திருக்கேன். நம்ம கிண்ணத்தில் கொட்டிட்டு எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துட்டு பாக்கெட் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி எல்லாமே நம்ம இன்றைக்கி வந்து அளந்து தான் செய்ய போகிறோம். அப்போ தான் வந்து இது கரெக்டான முறையில் வரும். இல்லைன்னா தண்ணி மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ கடல் பாசியுமே நம்ம நிறுத்து வெயிட் போட்டுட்டு தான் செய்ய போகிறோம். கடல் பாசி வந்து ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து கடல் பாசியை வெயிட் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போது வெயிட் மிஷின் வச்சாச்சு. இது மேலே ஒரு கிண்ணத்தை வச்சு அளந்துட்டு அதுக்கு மேலே நம்ம இது போட்டு அளந்து எடுத்துக்கிறலாம். இப்போ ஏழு கிராம் அளவுக்கு கரெக்டான முறையில் நம்ம கடல் பாசி எடுத்துக்கலாம். கடல் பாசியை அளந்து எடுத்துகிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு லைட்டாக சுற்றி சுற்றுனீங்கன்னா பவுட்ரு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி செஞ்சிங்கனாலும் சீக்கிரமாக பாலில் போடும்போது கரைஞ்சி வரும். இல்லைன்னா தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கனாலும் சீக்கிரமாக கரைஞ்சி வரும். இப்போ அளந்து எடுத்தாச்சு. அரை லிட்டர் பாலுக்கு கரெக்டாக ஏழு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ கடல் பாசியை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா தண்ணியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே இதை பாலில் சேர்த்து காய்ச்சணும். அப்புறம் பால் திரிஞ்சிடக்கூடாது இல்லையா? அதனால் நான் வந்து can water ஊற்றி தான் ஊற வச்சுருக்கேன். இதை ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம பால் பவுடரும் அளந்து எடுத்துக்கலாம். அரை கிண்ண அளவுக்கு நமக்கு பால் பவுட்ரு தேவைப்படுது. நான் முதல்ல ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட்டை கட் பண்ணி போட்டு பார்த்தேன். அளவு பத்தலை. மறுபடியும் ஒரு பாக்கெட்டை கட் பண்ணிவிட்டு மூணு பாக்கெட்டையும் கட் பண்ணி கொட்டினேன்னா எனக்கு அரை கிண்ண அளவுக்கு வருது. ஒரு பாக்கெட்டோட விலை வந்து பத்து ரூபா தான். இப்போ இது எல்லாத்தையும் கொட்டி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக நம்ம பாலையும் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறலாம். இந்த பால் பவுட்ரு வந்து கொதிக்கிற பாலில் அப்படியே நம்ம போட்டோம்னா கட்டி கட்டியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சமாக பால் எடுத்து இந்த பால் பவுடரில் சேர்த்து நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் பால் கொதிச்சதுக்கப்புறம் சேர்க்குறதுக்கு சரியாக இருக்கும். நான் இந்த பால்லேருந்தே கொஞ்சம் எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை பாலில். ஏன்னா நம்ம வந்து கடல் பாசி தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அந்த தண்ணியை சேர்த்து தான் நம்ம காய்ச்ச போகிறோம். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இந்த அளவுகளோடு செய்யும்போது நல்லா கரெக்டான ஒரு நல்ல ஒரு ஒரிஜினல் ரெசிபி நமக்கு கிடைக்கும். இப்போ பால் நம்ம அடுப்பில் சூடு பண்ணிடலாம்.
பால் பாருங்கள், இப்படி நல்லா இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஊற வச்சுருக்கிற கடல் பாசியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனிப்புக்கு வந்து நான் சீனி சேர்க்க போகிறேன். சீனி வந்து இந்த பாலோடைய அளவுக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பால் பவுடரில் இனிப்பு இருக்கும், பால்லையும் ஒரு சிறு இனிப்பு இருக்கும். ஆனால் கடல் பாசியில் இனிப்பு இருக்காது இல்லையா? நம்ம தண்ணி சேர்த்து ஊற வச்சு சேர்த்துருக்கோம். அதில் இனிப்பு நல்லா தூக்கலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கம்மியாக சேர்த்திங்கன்னா இனிப்பு இருக்காது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கடல் பாசியும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம இதை காய்ச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், கடல் பாசி நல்லா கரைஞ்சிருச்சு. சீனி கடல் பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள், திக்காக இருக்குது. இந்த டயத்தில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற பால் பவுட்ரை இது கூட சேர்த்துடலாம். பால் பவுட்ரு சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா அடியில் பிடிக்கிற மாதிரி ஆகும், ஏன்னா திக்காகிக்கிட்டே வரும். அதனால் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த கடல் பாசி, இந்த பால், சீனி, இந்த பால் பவுட்ரு இதெல்லாம் சேர்ந்து நல்லா திக்காக க்ரீம் மாதிரி வரும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைனா அடியில் வந்து ஒட்டி போயிடும். நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு திக்காக வரட்டும். இதே மாதிரி பொங்கி பொங்கி வரும் பாருங்கள், கீழே ஊற்றிடாமல். ஏன்னா பால் பால் பவுட்ரு எல்லாமே சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. திக்காகிக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இது போல் க்ரீமாக திக்காக இருக்கணும். இப்போ நல்லா ஓரங்கள்லாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நமக்கு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோம். நல்லா திக்கான க்ரீம் மாதிரி வந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும். இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நீங்கள் கண்ணாடி பிளேட்டு, ஸ்டீல் பிளேட்டு எது இருக்கோ அதில் சேர்த்துக்கோங்க. நெய், எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து கரெக்டான பதத்துக்கு இதை காய்ச்சி எடுத்திருக்கோம். அதனால் அப்படியே நமக்கு உறைஞ்சி எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை அப்படியே ஊற்றிடுவோம். உங்களுக்கு ஸ்பூனில் தொட்டு காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு தெரியும். இதை வந்து நம்ம அப்படியே வெளியில் வச்சு நல்லா ஆற விடணும். ஒரு நாலு மணி நேரம் இதை ஆற விட்டுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரண்டியில் தொடும்போது இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஈஸியாக உறைஞ்சி வரும். இப்போ உரைய விட்டுட்டு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது நல்லா செட் ஆகிடுச்சு. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் கத்தி, ஸ்பூன் ஏதாவது வச்சு ஓரங்கள் ஃபுல்லாக அப்படி எடுத்து விட்டுக்கோங்க. எப்படி வருது பார்த்தீங்களா? எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பிளேட்டில் கொட்டினோன்னா அழகாக அப்படியே பீஸ் மாதிரி நமக்கு வந்து விழுந்துடும். இப்படி எல்லா பக்கமும் நம்ம எடுத்து விட்டுக்கிறலாம். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்களா அழகாக இருக்குல்ல. பீஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். இது ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதில் உங்களுக்கு எந்த வடிவத்தில் வேணுமோ நீங்கள் அது மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. ஓரங்கள்லாம் ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டால் தான் இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். டி நகர்லாம் போனீங்கன்னா பெரிய பெரிய ட்ரேயில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க செய்கிறதுல டேஸ்ட்டெல்லாம் எந்த குறையும் நம்ம சொல்ல முடியாது. டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் நமக்கு தடுக்கும். நம்ம வீட்டிலே குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து சுத்தமாக சுகாதாரமாக செஞ்சு கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும் இல்லையா? என்ன ஒன்று, இது வந்து நம்ம செட் ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக டைம் கொடுக்கணுங்க. கண்டிப்பாக ஒரு நாலு மணி நேரமாவது இது செட் ஆகணும். அப்போ தான் அந்த வந்து கரெக்டான பதமும் அந்த டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிடலாம், வைக்காமலும் சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லோரும் செட் ஆகிற வரைக்கும் அவளோட வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பீஸ் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டான பதத்தில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா சைனிங்காக இருக்குது. ஆனால் வாயில் போட்டோன்னா அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்குது. கரெக்டான பதத்தில் இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி அளவுகளில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட சூப்பரான பால் கடம்பு கிடைக்கும். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்க்கணுன்ற பேரில் எங்கள் வீட்டில் பாதி பீஸ் காலி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் சுலபமாக செய்யக்கூடிய பால் கடம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, உங்கள் கையால் ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை சூஸ் பண்ணலாம். ஏன்னா எந்த வித சொதப்பலும் இல்லாமல் சூப்பராக செய்யக்கூடிய சுலபமான ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கான உங்கள் ஹைப் ஆப்ஷனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.